Uttar Pradesh மாநிலத்தில் பதினான்கு வயது சிறுவனை இரும்பு குழாய் திருடியதாக கூறி நிர்வாணமாக்கி தலைகீழாக கட்டி வைத்து அடித்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. Uttar Pradesh மாநிலத்தில் இரும்பு குழாய்களை சேமித்து வைக்கும் கிடங்கு ஒன்று உள்ளது. அந்த கிடங்கில் இருந்து இரும்பு குழாய்களை திருடியதாக பதினான்கு வயது சிறுவன் மீது கிடங்கின் உரிமையாளர் காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார். ஆனால் ஆதாரம் இல்லாத காரணத்தால் புகாரை போலீசார் ஏற்க மறுத்துள்ளனர். இதனால் ஆத்திரமடைந்த அந்த உரிமையாளர் சிறுவனை கிடங்கிற்குள் அழைத்து சென்று நிர்வாணமாக்கி தலைகீழாக கட்டி வைத்து அடித்து உதைத்துள்ளார். இந்த செயலை பார்த்த மற்ற தொழிலாளர்கள் இதனை செல்போனில் வீடியோ எடுத்து சமூக வலைதளத்தில் வெளியிட்டனர். இந்த வீடியோ அதிகம் பகிரப்பட்டதால் போலீசார் அந்த உரிமையாளரை கைது செய்துள்ளனர்.